ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நூடுல்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். பிளெயின் நூடுல்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்குவோம். அதுக்கு ஒரு லிட்ரு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லிட்ரு தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க உப்பு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். அப்போ தான் நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இந்த அளவுக்கு பபிள்ஸ் வரையிலேயே நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் வேகட்டும், வேக வச்சு எடுத்துக்குவோம். இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நூடுல்ஸ் வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி நூடுல்ஸை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சட்டி சூடாயிடுச்சு. நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா மூணு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு முட்டை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்கினது போதும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். அடுத்து கருவேப்பிலையை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் மிளகா மிளகுத்தூள் சாரி மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு இப்போ நடுவில் முட்டை சேர்த்துக்குவோம். எப்போவுமே இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு முட்டையை சேருங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் இதில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு எக் நூடுல்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், எக் நூடுல்ஸ் ரெடி.
திறந்தே எங்க வீட்டுல.